Hello guys, இப்போ நம்ம மலேசியாவில் வந்தாச்சு. வந்து நம்ம ரூம் போட்டோம். ரூம் வந்து எம்எஸ் மஸ்ஜித் இந்தியாவில் இருக்குது, ஓட்டிங் ஹோட்டல்ன்ட்டு. நல்லா நல்ல ரூமு, லக்ஸரியாக இருக்குது. நாங்கள் காட்டுறோம் ரூம் எப்படின்ட்டு. நம்ம டச்சிங் ஓப்பன் தான் எல்லாம் டச் பண்ணால் தான் இது ஓப்பன் ஆகும். உள்ளே போனோடனே இது உள்ள போட்டு அப்படியே லைட்டு பாருங்க. ஏசி, டிவி, பெட்டு நல்லா ஹை லுக்காக தான் இருக்குது எல்லாமே. நல்லா ஹை லுக்கான ரூமு, நல்லா லக்ஸரியாக இருக்குது. நம்ம பாத்ரூம் பாருங்க, பாத்ரூம் டாய்லெட் அட்டாச் ஒன்றா தான், செப்பரேட்டாக கிடையாது. ப்ளஸ்ஸு நல்லா இருக்குது ரூமு. இது பன்னெண்டு மணிக்கு செக் அவுட் பண்ணணும். நம்ம எவ்வளோ பே பண்ணிக்கிறோம்னா நூற்றி பத்து ரிங்கிட், மலேசியா ரிங்கிட்டு பே பண்ணியிருக்கிறோம். பன்னெண்டு மணிக்கு மேலே போனால் போனோம்னா அஞ்சு மணிக்குள்ளே இல்லை ஒரு ஒன் ஹவருக்கு.
Hello guys, welcome to my channel. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா மஸ்ஜித் இந்தியாவில் நிற்கிறோம். மஸ்ஜித் இந்தியா வந்து கொஞ்சம் லைட்டாக பார்த்துட்டு டியூன் டவர் போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு இளநீ குடிப்போம். இளநீ சாப்பிடல நல்லா தான் பார்த்து வெட்டிடா. எல்லாம் ஜப்பானில் கிடைக்காத ஐட்டம் நமக்கு. ஜப்பானில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது, நம்ம இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் பிடிப்போம். இதெல்லாம் ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் ஏரியா ஃபுட்டு இதெல்லாம் எப்படிக்குன்னு பாருங்களேன். எல்லாம் ஃப்ரெஷ்ஷு தான் இளநீ. ஒவ்வொரு ஜூஸாக வச்சுக்கிறாங்க. வாட்டர் மெலனு, ஆரஞ்சு, தர்பூசணி ஒவ்வொன்றும் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி என்னன்னு பண்ணு. நம்ம அந்த ஒரு வாட்டர் மெலனும் இளநீ குடிச்சது ஒம்பது வெள்ளி ஒம்பது வெள்ளி அவ்வளோதான் வந்துருச்சு. அதை கொடுத்துட்டு அப்படியே பார்ப்போம் ஏரியாவில். அப்படியே அந்த ஸ்டேஷனை பாருங்கள். இது மஸ்ஜித் இந்தியா ஸ்டேஷனு, ஜாலான் மஸ்ஜித் ம ஜாலான் மஸ்ஜித் இந்தியா. இதுதான் அந்த ஸ்டேஷன் இங்கே. இதை முடிச்சுட்டு இங்கேருந்து நம்ம புறப்பட்டு கேஎல்சிசி இங்கே வருமா டவர், அந்த டவரு ஸ்டேஷன் போகிறோமோ அங்கே போய் பார்ப்போம். நம்ம கேஎல்சிசி ட்வின் டவர் போகிறதுக்கு ட்ரெயின் டிக்கெட்டுங்க தான் எடுக்கணும். இங்கேருந்து ரெண்டாவது ஷாப்பு, சரி ரெண்டாவது ஸ்டேஷனு. நான் போயிட்டு
Tren ke Ampang akan tiba di.
video எடுக்கிறேன், பார்ப்போம். இது கேஎல்சிசிக்கு இங்கே தான் டிக்கெட் எடுக்கணுமா.
நம்ம வந்து இங்கே டிக்கெட்டு காயின் அங்கே போட்டுட்டு எடுப்போம். எடுத்தாச்சு. இதுதான் காயின் காயின் இந்த காயின் டச் டச் பண்ணிட்டு உள்ளே போகிறது தான். ட்ரெயின் காணி உள்ளே போயிட்டு இருக்கிறோம். பார்ப்போம் எப்படி இருக்கும். இங்கே இந்த லெஃப்ட்டு ரைட்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஒரே லைனில் தான் நிற்கிறாங்க. எப்படி வேணா போய்க்கலாம்னு நினைக்கிறேன்.
நம்ம ரைட் சைடு போகிற ட்ரெயின் மஸ்ஜித் மஸ்ஜித் முக்கியமான கேஎல்சிசி. இந்த இதுதான் நம்ம போக போகிறது. எப்படி ட்ரெயின்னாலே நம்மளுக்கு அலர்ஜி. ஏன்னா ஜப்பானில் ஒரு தடவை நான் வந்த புதுசில் ரொம்ப அவதிப்பட்டேன். மூச்சு பிடிச்சி ட்ரெயினில் ஏறி போகிறது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஆமாம், இங்கே வந்து மேக்ஸிமம் ஏன்னா இங்கிலீஷ்னால கொஞ்சம் புரிஞ்சு போயிடலாம். ஜப்பானில் அவங்க மேக்ஸிமம் ஜப்பான்ஸ் தான் பேசுவாங்க, நம்மளுக்கு புரியாது, ரொம்ப கஷ்டப்பட்டோம். இங்கே தமிழ்நாடுலேருந்து இருக்கிறாங்க, இங்கிலீஷும் பேசுவாங்க. நல்லா இருந்தால் தான் நமக்கு ஈஸியாக புரி புரிவிட்டு போயிடலாம்.
ஸ்டேஷன் வந்துருச்சு. ஸ்டேஷன் வந்து நம்ம அப்படியே வெளியே ஆகுவோம். நிறையா மக்கள் வந்து இறங்குறாங்க. அப்படியே இன்னும் பார்ப்போம். அப்படியே என்னண்டு எப்படி ஃபிஃப்டீன் டவரை பார்க்கலாம். காயினை உள்ளே போட்டுட்டு போவோம். நம்ம ட்வின் டவர் வாசல் வந்தாச்சு, நெருங்கியாச்சு. நான் என்ட்ரன்ஸில் போயிட்டு உங்களை அடிக்கிறேன். கடைசியில் கேஎல்சிசி டவருக்குள்ளே வந்தாச்சு என்ட்ரன்ஸு. நான் வெளியேருந்து இந்த ரெண்டு டவரும் கவர் பண்ணுற மாதிரி நான் காட்டுறேன். அதையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ள பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அது அந்த சைடு போகணுங்க. ரெண்டு ரெண்டு டவர் கவர் பண்ணுற ஏரியா வந்து அந்த பக்கம் வரும். நம்ம சிங்கிள் இதில் என்ட்ரு ஆகிட்டோம்ல. அண்டர் கிரவுண்டு இருக்குது, கீழே இருக்கிறாங்க. இன்னும் ஃபுல்லாக போகல, மேலே போகல. நான் கொஞ்சம் கீழே காட்டியிருக்கிறேன் பாருங்க.
நாங்கள் அப்படியே பார்ப்போம். இந்த ஃபாரினர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. யூரோப்பு, ஆஸ்திரேலியான்னு இந்த ஏரியாவில் நிறைய பேர் விசிட் வர்றாங்க இந்த மலேசியாவுக்கு. நல்லா இருக்கு. நீங்களும் வாங்க, சுற்றி பாருங்கள். இந்தியா பாஸ்போர்ட்டுக்கு வந்து ஆனரபிள் தான். தேர்ட்டி டேஸ் கொடுக்குறான். நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலாம். நம்மளுக்கு அஞ்சு ஃப்ளோர் தான் அலோடு நினைக்கிறேன். அதுக்கு மேலே அலோடு இல்லை. மேலே கீழேருந்து மேலே வரைக்கும் மொத்தம் அஞ்சு ஃப்ளோரு. நம்ம அந்த வெளியே போய் பார்ப்போம். வெளியே இருந்து நான் ஃபுல்லாக கவர் பண்ணி காட்டுறேன் ரெண்டு டவரையும். அதையும் பாருங்க. இதுதான் வெளியே எக்ஸிட் ஆகும். எல்லா மக்களும் இங்கிட்ட தான் உள்ளேருந்து வர்றாங்க. மலேசியன்ஸ் எல்லாரும். இது ஒரு என்ட்ரன்ஸு, இது மெயின் என்ட்ரன்ஸு. நம்ம வந்து பேக் சைடு என்ட்ரன்ஸில் வந்துட்டோம். நம்மளுக்கு ரயில்வே ஸ்டேஷன் அங்கிட்டேருந்து வந்து உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்தனால அது நமக்கு அது என்ட்ரன்ஸ் என்ன போயிடுச்சு. ஆக்சுவலாக தான் மெயின் என்ட்ரன்ஸு, ட்வின் டவர் நினைக்கிறோம். இன்னும் ஒரு காரை தொங்க விட்டு வச்சுக்கிறாங்க. ரேஸ் காரு நல்லா இருக்கு பார்க்க. எல்லா மக்களும் இதுக்குள்ள தான் என்ட்ரன்ஸ் ஆகிறாங்க. நம்ம வெளியேருந்து முதல் ஃபுல் கவர் ஃபுல் கவரேஜே எடுத்து காட்டுறேன், அதையும் பாருங்க.
எல்லா மக்களும் இங்கேருந்து தான் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த ட்வின் டவர் கவர் பண்ணுற ஏரியா இந்த இடம் தான் மெயின். அதனால் இங்கேருந்து பார்த்தா நல்லா ஃபுல் கவரேஜ் ஆகுது. நானும் இங்கேருந்து காட்டுறேன் முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம். அதான் மெயின் என்ட்ரன்ஸு. அதான் ஃபுல் இங்கேருந்து வெளியே பார்த்தா ஃபுல் வியூ தெரியுது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கிறேன், பாருங்கள். நம்ம நம்ம சிங்கிள் மேன் தான், சோலோ தான் மலேசியாவுக்குள்ளே வந்தோம் இப்போதைக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நமக்கு இந்த மார்னிங் டயத்தில் அந்த பாலம் கிராசிங் இருக்குல்ல, அது வரையும் அலோட் பண்ணுவாங்களாம். மார்னிங் நைன் தேர்ட்டி வரையும் தான் அலோட் ஆகுங்க. அதுக்கு மேலே அலோடு கிடையாதான். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை, சொன்னாங்க. மற்ற மற்றபடி இது இப்போதைக்கு அஞ்சு ஃப்ளோர் தான் அலோடு. ஷாப்பிங் மால் தான், ஷாப்பிங் பண்ணுற மட்டும் தான் அலோடு இப்போதைக்கு. ஃபுல்லாக அலோடு இல்லை. இங்கே எல்லா மக்களும் ஃபோட்டோ எடுக்க வந்து ஃபாரினர்ஸு, பங்களாதேஷு எல்லாருமே.
வெளியே கவர் பண்ணிட்டோம், நம்ம உள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள் எப்படி இருக்கும், எப்படி இருக்குதுன்ட்டு. சீ ஃபுட்லாம் நல்லா இருக்குது. இன்னொரு சைடு, அந்த சைடு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. நாலு வகை, நாலு டைப் ஆஃப் என்ட்ரன்ஸ் இருக்குது.
இப்போ இவ்வளோ பெரிய இடத்துல ட்வின் டவரில் வந்து பேமெண்ட் பண்ணி டாய்லெட் போகிற மாதிரி இருக்கும். ரெண்டு ரெண்டு ரிங்கிட் வாங்குறாங்க. உள்ள போய் வரணும்னா ஒரு டோக்கனு இதே மாதிரி ஸ்டிக்கர் இதுவும் கொடுத்துட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். ரெண்டு ரிங்கிட் கொடுத்து உள்ளே போக மாதிரி இருக்கும் டாய்லெட். உங்கள் இடத்துல ஃப்ரீயாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இதுதான் கீழே இது நடக்குது, ஷோ நடக்குது, டெமோ சொன்னாங்க. இதெல்லாம் நான் ஓப்பன் பண்ணலை, அந்த ஏரியாலாம் ஓப்பனிங் சூன்னு தான் போட்டிக்கிறாங்க. எல்லாம் இந்த ஏரியாலாம் கொஞ்சம் பிஸி கம்மி, இந்த அளவுக்கு இதாக இல்லை, இது ஒர்த்தாக இல்லை இந்த இடம்லாம். நாங்கள் மேலே பார்ப்போம். இங்கே மேலே எல்லாம் ஃபுட் கார்னர் தான். ஃபுட் கார்னர்லாம் சாப்பிட்ற ஏரியா ஃபுல்லாக எல்லா வகை சாப்பாடு இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் ஃபாரினர்ஸுக்கு மலேசியன்ஸுக்கு தான் அவங்க. எல்லா மக்களும் அங்கே சாப்பிட்டு அடிக்கிறாங்க. எல்லாம் சாப்பிட்ற ஃபுட் ஏரியா தான் இருக்குது இந்தியா ஃபுல்லாக. பார்பிக்யூ, ஒரு மலாய், இது ஒரு இந்தியன் ஸ்டைல் மாதிரி சாப்பாடு இருக்குது. சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த ஏரியா தான். அப்படியே மேலே போவோம். இது ஃபுட் கார்னரை முடித்தோம். ஃபுட் கார்னர் முடிச்சுட்டு அப்படியே மேலே போய் பார்ப்போம். ஃபிஃப்த்து ஃப்ளோர் போவோம்.
இது movies movie theatre area, fourth floor. Ticket எடுத்து நம்ம பாட்டுக்குள்ளே போய் பார்க்குறது தான். இங்கே ஃபுல்லாக மூவி இருக்கும். டிக்கெட் கவுண்டர் இது ஆக கீழே இங்கே நல்லா பிஸியாக இருக்குது. சின்ன சின்ன ஷாப்பு இதெல்லாம் நல்லாயிருக்கு. கேமரா, பெர்ஃப்யூமு, ஸ்கின்னுக்குள்ள ஐட்டம்லாம், பாத்திங் சோப்பு, காஸ்மெட்டிக்ஸு, லேடிஸுக்குள்ள காஸ்மெட்டிக்ஸு எல்லாமே மற்ற எல்லாம் மேக்ஸிமம் காஸ்மெட்டிக்ஸ் தான் அதிகம் இருக்குது. லேடிஸுக்குள்ள ஜாமான் தான் அதிகம் இருக்குது. கேண்டி, சாக்லேட் ஐட்டமாக இருக்குது. முருகா நாற்பத்தி ஏழு காட்டன் துணியான்னு தெரியல. நம்ம ஊர் பொம்பளைகளை விட்டா அள்ளிடுவாங்க. இது நல்லா நல்ல சாக்லேட், ஹை குவாலிட்டி சாக்லேட்டாக இருக்கு. எல்லாம் பேக்கிங்கு கிஃப்ட்டு கொடுக்குற பேக்கிங் பண்ணி தருவாங்க. இது அப்படியே ஷாப்பு இதெல்லாம் அந்த அந்த ஷாப் தான் இது. நான் ரெடிமேடாக பேக்கிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க கிஃப்ட்டு. வேணும்னா கொடுத்து வரலாம். அப்படியே ஆள் இருந்தால் சரி, வாங்கலாம் வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம அந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.